திருமணம் எனும் நிக்காஹ் பாகம் 27. கிருஷ்ணா சொன்னது போலவே அனைவரும் 3 மணிக்கெல்லாம் கிளம்பியிருந்தனர். ஜஸ்மின் ஜெஸ்ராவிடம் சொல்லிவிட்டே கிளம்பினாள். ஆனால் அவளுக்கு காலையிலிருந்து ஏதோ உடம்பு அசதியாகவே இருந்தது. இருந்தாலும் கிருஷ்ணா, அனு, நித்யா குட்டி சென்று ஒன்றாக கிளம்புவதால் மனசில் ஏதோ ஒரு ஆசையுடன் கிளம்பினாள். பீச் என்றால் சிறுவயதிலிருந்தே ஜஸ்மினுக்கு கொள்ளை பிரியம். பீச் ஹவுஸ் என்றதும் ஆர்வமாக இருந்தது. சந்தோஷமாகவே கிளம்பினாள். இவர்கள் அனைவரும் கிளம்பிய பின்னரே கோதை பார்வதியிடம், ஏம்மா இந்த பொண்ணை அனுப்பி வச்சிருக்கிற? பார்வதி, யாரம்மா சொல்கிற? கோதை, அதாம்மா அந்த ஜஸ்மின். அவளை எதுக்கு அனுப்பியிருக்க? நம்ம பசங்களெல்லாம் ஒன்றா போகிறப்ப நீ ஏன் அவளையும் அனுப்புன? பார்வதி பாட்டி, என்னம்மா இப்படி சொல்கிற? அவ நம்ம பொண்ணுடா. நீ அவ கூட பழகுனதில்லை தானே, அதுதான் இப்படி சொல்கிற. அவ தங்கமான பொண்ணுமா. கோதை, அவ நல்லவளாவே இருக்கட்டுமே. அவங்க அப்பா இல்லைன்னா எதுக்கு வீட்டில் வச்சிட்ருக்கிற? கோமில் சேர்த்து விட வேண்டியது தானே. வயசு பசங்க இருக்கிற இடத்துல வச்சு கொண்டிருக்கிற. பார்வதி பாட்டி, போதும் கோதை, நிறுத்து. நீ சொன்னது மட்டும் கிருஷ்ணா காதில் விழுந்தா சாமி ஆடிடுவான். கிருஷ்ணா குணம் உனக்கு தெரியும் தானே. கோதை, அது இல்லைம்மா, என்ன இருந்தாலும் அவள் இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கலை. பார்வதி பாட்டி, கோதை, உனக்கு ஜஸ்மின் கிட்ட என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியலை. ஆனால் நீ நினைக்கிற மாதிரி அவள் தப்பான பொண்ணு கிடையாது. அவ கூட பழகினா நீயே அவளை புரிஞ்சுப்ப. இதுக்கு மேலே இதை பற்றி பேச வேண்டாம் என்று சென்று விட்டார். என்னதான் பார்வதி பாட்டி சொன்னாலும் கோதையின் மனதிற்கு ஜஸ்மினை துளி கூட பிடிக்கவில்லை. நம்ம பொண்ணு இந்த வீட்டுக்கு மருமகளாக ஆன பிறகு பார்த்துக்கலாம் என்ற முடிவுடன் தன் வேலையை பார்க்க சென்றார். இதை எதையும் அறியாமல் கிருஷ்ணாவும் ஜஸ்மினும் தங்கள் விழி வழியாக காதலை கடத்தி கொண்டிருந்தனர். அனு, ரூபனா, யோகேஷ், லிங்கேஷ், கிருஷ்ணா, ஜஸ்மின் இவர்கள் காரில் சென்றனர். நித்யா, ராகவன் ஒரு பைக்கிலும் ராகுல், சிவா ஒரு பைக்கிலும் சென்றார்கள். கிருஷ்ணா கார் ஓட்ட ரூபனா முன்னிருக்கையில் அவன் அருகே அமர்ந்திருந்தாள். பின் சீட்டில் அனு, ஜஸ்மின், யோகேஷ், லிங்கேஷ் அமர்ந்திருந்தனர். குட்டி சிறுவருடனும் அனு சேர்ந்தால் கார் பயணம் எப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க. ஜஸ்மினுக்கு இவர்களோடு விளையாடுவது ரியாஸ் ஜகியாவை நினைவுபடுத்துவது போல் இருந்தது. அவர்களுடன் சேர்ந்து ஸ்ட்ராங் பேப்பர், வேர்ல்ட் கேம் போன்றவற்றை விளையாடி கொண்டு வந்தாள். ஜஸ்மின், நீங்கள் ரெண்டு பேரும் லண்டன்ல இருந்து வந்த மாதிரியே இல்லையே, நல்லா தமிழ் பேசுகிறீங்க. லிங்கேஷ், ஆமாம் ஆண்டி, வீட்டில் அவங்க எல்லோரும் தமிழில் தான் பேசுவோம். தாத்தாவும் பாட்டியும் நிறைய கதை சொல்லுவாங்க. அதில் ஆர்வம் அதிகமாகி நிறைய கதை புக்ஸ் படிக்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால் நானும் யோகேஷும் நல்லா தமிழ் பேசுவோம், படிப்போம். யோகேஷ், அப்புறம் ஒரு தமிழ் படம் கூட மிஸ் பண்ண மாட்டோம், எல்லா படத்தையும் பார்த்துடுவோம். அனு, வாவ் சூப்பர்டா. லிங்கேஷ், அத்தை பாட்டு போட்டு விடுங்க. ரூபனா பாட்டு போட்டு விட்டதும் நான் ரெடி தான் வரவா அண்ணா நான் இறங்கி வரவா என்று ஒலிக்க ஆரம்பித்ததும் ஆடுகிறேன் என்று ஜஸ்மினையும் ஒரு வழியாக ஆக்கியிருந்தார்கள். ஊரிலிருந்து வந்ததிலிருந்து சரியாக தூங்காதனாலே காலையிலிருந்து போட்ட ஆட்டத்திலேயும் ரெண்டு பேரும் சற்று நேரத்துக்கெல்லாம் தூங்கிவிட்டார்கள். அணுவின் மடியில் ஒருவனும் ஜஸ்மின் மடியில் ஒருவனுமாக தூங்கிவிட்டார்கள். அமைதியான பயணத்தில் அழகான பாடல் ஒலித்து கொண்டிருக்க கிருஷ்ணாவும் ஜஸ்மினும் கண்களாலேயே காதல் பயின்று கொண்டு இருந்தார்கள். உந்தன் கண்ஜாடை விழுந்ததில் நெஞ்சம் நெஞ்சம் தறிக்கெட்டு தழும்புது நெஞ்சம் என்ற பாடல் வரிக்கு அமைய கிருஷ்ணாவின் விழி பேசும் காதல் மொழியில் நாணம் கொண்டு ரோஜாவாய் சிவந்திருந்த ஜஸ்மினை கள்ளமாக இடையில் கிள்ளி இருந்தாள் அனு. சற்றென்று பாடல் மாறி இருந்தது. ரூபனா தான் மாற்றியிருந்தாள். கிருஷ்ணா, ஏன் ரூபா பாட்டை மாத்தின, நல்லா தானே இருந்தது. அவனின் காதல் தடைப்பட்டதும் சற்று கோபம் கொண்டான். ரூபனா, கிருஷ்ணா எனக்கு அந்த பாட்டு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. அனு, அடிப்பாவி, அந்த பாட்டை பிடிக்காதுன்னு சொல்கிற ஒரே ஆள் நீயா தான் இருக்கும். ரூபனா, எனக்கு பிடிக்காது, நான் வரும்போது எனக்கு பிடிச்ச பாட்டு தான் கேட்பேன் என்று ஏதோ ஒரு ஆங்கில பாட்டை தன்னுடைய போன் ப்ளூடூத் மூலமாக கனெக்ட் பண்ணி ஓட விட்டு இருந்தாள். அனு ஏதோ சொல்ல வாயெடுக்க கிருஷ்ணா கண் அசைவினால் தடுத்தான். ஜஸ்மின் எதுவும் கண்டு கொள்ளாமல் அமைதியாகவே வந்தாள். அவள் ரூபனாவுக்கு அந்த பாட்டு பிடிக்கலன்னு நினச்சிக்கிட்டா. சின்ன குழந்தை மாதிரி பிடிவாதம் பிடிக்கிறான்னு நினச்சிட்டு இருந்தாள். ரூபனாவுக்கு தான் பாட்டை மாற்றினாலும் மனதுக்குள் புகைச்சலாகவே இருந்தது. கிருஷ்ணாவையும் ஜஸ்மினையும் இவ்வளவு நேரம் கவனிச்சுட்டு தானே இருந்தா. ஜஸ்மின், நீ எவ்வளவு கனவு கோட்டை கட்டினாலும் கிருஷ்ணா எனக்குத்தான், யார் அதை நினைத்தாலும் மாற்ற முடியாது. சிக்னலில் நின்று கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு பெண் கீ செயின் விற்று கொண்டு இருந்தார். இவர்களிடம் கேட்டதற்கு கிருஷ்ணா வேண்டாம் என்று சொல்லிவிட்டான். அதிலிருந்து ஒரு செயினை ஜஸ்மினுக்கு பிடித்து விட்டது. ஜஸ்மின், கிருஷ்ணா ஒரு நிமிஷம், அந்த கீ செயின் விற்கிற பெண்ணை கூப்பிடுங்க. அனு, ஏன் ஜஸ்மின் உனக்கு கீ செயின் வேணுமா? ஜஸ்மின், அதில் ஒரு கீ செயின் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கணும். அதற்கு கிருஷ்ணா அந்த பெண்ணை அழைத்திருந்தான். வேறு எதையாவது பார்க்காமல் அவள் ஒரு கீ செயினை கையில் எடுத்தாள். அவள் முகம் சந்தோஷத்தில் ஜொலித்தது. அனு, ஏண்டி வைர நெக்லஸ் வாங்குற அளவுக்கு ஃபீல் பண்ணுற? ஜஸ்மின், எனக்கு இது வைரம் மாதிரி தான், ரொம்ப பிடிச்சிருக்கு, பாருடி எவ்வளோ அழகா இருக்கு என்று இரண்டு கைகளுக்கு நடுவே புல்லாங்குழல், அதற்கு மேலே மயில் தொகை அதில் செதுக்கியது போல் இருந்தது. அழகாக இருந்தது. அவளை புன்சிரிப்போடு பார்த்து கொண்டிருந்தான் கிருஷ்ணா. எதற்காக அதை வாங்குகிறாள் என்று அறியாத கிருஷ்ணா அவன் பணம் கொடுப்பதற்குள் ஜஸ்மின் கொடுத்து விட்டாள். அனு, ரொம்ப ஓவரா முத்திடுச்சு, இனி வைத்தியமே இல்லை, இதுக்கு கல்யாணம் தான் மருந்து போல. வெட்கப்பட்டு சிரித்தவளின் கையில் இருந்து வெடுக்கென்று பறித்து விட்டாள் ரூபனா.
அனு, ஏய் ஏன் ரூபனா உனக்கு பார்க்கணும்னு தோணுச்சுன்னா கேட்டு வாங்கியிருக்கலாமே, ஏன் அவ கையில இருந்து பறிக்கிற? ரூபனா, எனக்கு பிடிச்சிருந்தது அதுதான் வாங்கிட்டேன். கிருஷ்ணா, இது என்ன பேச்சு ரூபனா? அவ எவ்வளவு ஆசையாக வாங்கினா, அதை அவகிட்ட கொடு, நான் வேணும்னா உனக்கு வேற வாங்கித்தரேன். ரூபனா, என்ன அத்தான் நீயும் ஓவரா பண்ணுற? 50 ருபீஸ் செயின், இதுக்கு போய் இவ்வளவு பண்ணுறீங்க? ஏன் ஜஸ்மின், நான் கேட்டால் எனக்கு கொடுக்க மாட்டாளா? நீ எனக்கு கொடுத்துருவ தானே ஜஸ்மின்? சற்று அதிர்ந்து பார்த்த ஜஸ்மின் சிறு வயது முதல் விட்டு கொடுத்து போவதையே குணமாக வைத்திருப்பவள். பிடிவாதமாய் எதற்கும் சண்டையிட்டு பழகாதவள். என்ன செய்வாள்? விழிகள் கலங்க தலையசைத்தாள் ஜஸ்மின். ரூபனா, பாருங்க அவளுக்கே சம்மதம், உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதோட இந்த கிருஷ்ணர் கீ செயின் அவளுக்கு எதுக்கு? அதுதான் நான் வாங்கிட்டேன். கிருஷ்ணா கண்ணில் ஒரு ஏமாற்றத்துடன் ஜஸ்மினை பார்த்தான். அவன் தன்னையே ஜஸ்மின் விட்டு கொடுத்து விட்டது போல உணர்ந்தான். ஜஸ்மின் கிருஷ்ணாவின் பார்வையில் தாக்கத்தை தாங்க முடியாமல் விழி தாழ்த்தி கண்ணீர் சிந்தினாள். அனுவுக்கு ரூபனா மேல் எல்லையில்லா கோபம். சின்ன வயசுல இருந்து ரூபனா அடம் பிடிப்பாள். ஒரே பெண் என்று அத்தை மிக செல்லமாக வளர்த்தாள். பெரியவளானதும் மாறியிருப்பாள் என்று நினைத்த அனுவுக்கு பெரிய ஏமாற்றம்தான். டாக்டர் ஆன பிறகு கூட இப்படியே இருக்காளே என்று நினைத்து கொண்டிருந்தாள். ரூபனாவின் முகத்தில் வெற்றி சிரிப்பு. என்ன ஜஸ்மின், இதுக்கே இப்படி அழுவுற? இனிமேல் தான் உனக்கு என் ஆட்டத்தையே காட்டணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். நான் ஆசைப்படுற பொருளை யாராவது ஆசைப்பட்டாலே எனக்கு பிடிக்காது. ஆனால் நீ என் கிருஷ்ணாவையே மயக்கிடலாம்னு நினைச்சிட்டு இருக்கல, நடக்கவே நடக்காது. ஏன் ஆசைப்பட்டேன்னு உன்னை துடிக்க வைக்கிறேனா இல்லையான்று பாரு என்று மனதுக்குள் கருகினாள் ரூபனா.